தமிழகத்தில் கத்திரி வெயில் தொடங்கியதை அடுத்து ஏற்கனவே இருந்த வெப்பத்தை விட தற்போது அதிக வெப்பத்தோட மக்கள் வாடிட்டு வராங்க. கத்திரி வெயிலுக்கு முன்பாக வந்து பல இடங்களில் சதங்களை அடித்த வெயில் வந்து தற்போது சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு வெயிலும் புழுக்கமும் இருக்குது. இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு அத்தியாவசிய பொருளாக வந்து ஏசி ஆகிடுச்சு. முன்பெல்லாம் வந்து ஃபேன் இருந்தாலே போதும். ஆனால் தற்போது ஃபேன் இல்லாமல் வந்து ஒன்றுமே வந்து உரைக்கலை. ஏசி இருந்தால் தான் வந்து வீட்லேயே வந்து இருக்க முடியுது, புழுக்கம் இல்லாமலும் இருக்க முடியுது. தற்போதெல்லாம் வீடுகளில் வந்து ஒரு ஏசி இருந்தால் பத்தாது, மற்றொரு ஏசியும் வாங்க வேண்டிய நிலையும் இருக்குது. போதா குறைக்கு வந்து ரூமில் இருக்கிற ஹால்லையுமே வந்து ஏசி போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஏசி வாங்கும்பொழுது பார்த்திங்கன்னா அதனோட விலை வந்து நம்மளை தடுத்து நிறுத்துது. அந்த விலையை பற்றி யோசித்தாலே வந்து நம்மளுக்கு அதை ஏன் வாங்கணும்னே வந்து தோண வைக்குது. நடுத்தர மக்கள் பலராலுமே இருந்து இன்றளவும் வந்து ஏசி வாங்க முடியாமலும் வந்து இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் வந்து கோத்ரேஜ் நிறுவனம் one point five ton three star split ஏசியை வந்து மலிவான விலையில் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அதுவும் இன்வெர்ட்டர் ஏசியை வந்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இன்வெர்ட்டர் ஏசியை வந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அதற்கும் குறைவாக வாங்க முடியும்னு வந்து ஆஃபர் விலையில் கொடுத்துட்டும் வராங்க. அது வேறு எங்கும் கிடையாது, ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து விற்பனை செஞ்சுட்டும் வராங்க. ஃப்ளிப்கார்ட்டில் கோத்ரேஜோட five in one cooling control இருக்கிற இந்த ஏசி வந்து நம்மளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய். முப்பத்தி ரெண்டு சதவீதம் தள்ளுபடி போக நம்மளுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த ஏசியை நம்ம இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம வாங்கவும் முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மூலிமா வந்து நம்ம வாங்கும்பொழுது ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு தள்ளுபடி கிடைக்கும். அது போக வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஆஃபருமே இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து Flipkart Axis bank credit card இருந்ததுன்னா அதில் வந்து ஐந்து சதவீதம் நம்மளுக்கு தள்ளுபடி கிடைக்கும். இதன் மூலயமா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கிடைக்கும். இதுவே வந்து எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வச்சுருந்தோம்னா அதில் வந்து நம்மளுக்கு டென் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதிகபட்சம் நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு தள்ளுபடி கிடைக்கும். இதே வந்து S B I credit card E M I transaction மூலயமா நம்மளுக்கு அதிகபட்சமாக வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு தள்ளுபடியும் கிடைக்கும். இப்படி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மூலயமாகவும் கார்டு மூலயமாகவும் வாங்கும்பொழுது நம்ம இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் கீழே வந்து நம்ம வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மூலயமா கொடுக்கல, நம்ம அப்படியே வந்து ஏசியை நம்ம வாங்குறோனாலும் நம்மக்கிட்ட எஸ்பிஐ கிரெடிட் கார்டு இருந்தாலே வந்து நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டாக வந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு தள்ளுபடி கிடைக்குது. அதன் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த ஏசியை நம்ம வாங்கவும் முடியும்.
இந்த ஏசி வந்து பார்த்திங்கன்னா five in one convertible mode A C மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐந்தில் வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் கெப்பாசிட்டியை பவரை வந்து பயன்படுத்தணும். மோட் ஃபோரில் வைக்கும் பொழுது சிக்ஸ்டி பர்சன்ட் கெப்பாசிட்டியை பயன்படுத்தணும். மோடு த்ரீயில் வைக்கும் பொழுது எயிட்டி பர்சன்ட் கெப்பாசிட்டியை பயன்படுத்தணும். மோட் டூவில் வைக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் கெப்பாசிட்டி, மோடு ஒன்றில் வைக்கும்போது ஒன் டென் கெப்பாசிட்டி பவரை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர் கண்டென்சரும் ப்ளூஃபின் ஆன்டி கரசிவ் கோட்டிங்கும் ஆன்டி ஃப்ரீஸ் தெர்மோஸ்டேட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்டி டஸ்ட் ஃபில்டரும் சைலண்ட் ஆப்ரேஷனும் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டயக்னோஸ்டிக் மோடும் இருக்குது. இதில் ஹெவி டியூட்டி கூலிங்கும் இருக்குது. அதாவது அதிகபட்சமாக வந்து ஐம்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இதில் கூலிங்கு கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வாரண்டின்னு பார்க்கும்பொழுது பத்து வருடம் வாரண்டியாகவும் கொடுக்குறாங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்டிக்கு வந்து கம்ப்ரஸருமே வந்து கொடுக்குறாங்க. அதே போல் ஐந்து வருடம் வந்து எக்ஸ்டெண்டட் வாரண்டியாக வந்து பிசிபி போர்டுக்குமே வந்து கொடுக்குறாங்க. அது போக மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மொத்த ப்ராடக்ட்டுக்குமே வந்து ஒன் இயர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. இந்த ஏசி வந்து த்ரீ ஸ்டார் ஏசின்றது குறிப்பிடத்தக்கது. பவர் சேவிங்கை பொறுத்த வரைக்கும் நார்மலான பவர் சேவிங்கு நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே வந்து ஃபைவ் ஸ்டார் ஏசியாக இருந்தால் நம்மளுக்கு அதிகப்படியான பவர் சேவிங் கிடைக்கும். இந்த ஏசி வந்து பார்த்திங்கன்னா inverter with heavy duty cooling at extreme temperature A C ஆப்ஷனோட வருது. இது இன்வெர்டர் ஏசின்றதுனால பவர் சேவிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டியதும் இல்லை. ஒரே ஒரு குறை என்னென்னா வந்து இது ஃபைவ் ஸ்டார் ஏசியாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் த்ரீ ஸ்டார் ஏசின்றதுனால பவர் சேவிங்கில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. பவர் சேவிங் நம்மளுக்கு அதிகமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இன்வெர்டர் ஏசி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதுவும் குறைந்த விலையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்களை வந்து தேர்வு செய்து வாங்கலாம். இந்த மாதிரி காலங்களில் வந்து ஆஃபர் கிடைக்கிறதுன்றது அரிது. ஒரு சில க கம்பெனிகள் வந்து ஆஃபருமே விலையில் விற்றுட்டும் வருவாங்க. இந்த மாதிரி ஆஃபர் விலையில் கிடைக்கும் பொழுது வந்து கம்பெனியுமே வந்து நல்ல கம்பெனியான்றதை பார்த்துக்கணும். கோத்ரேஜ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து குறைந்த மதிப்பிட முடியாது. இதுவுமே வந்து நல்ல தரமான பொருட்களை தயார் செய்து விற்பனை செஞ்சுட்டு வர கம்பெனி தான். அதனால் இது போன்ற தரமான கம்பெனிகள் வந்து கொடுக்குற ஆஃபரை நம்ம பயன்படுத்தி வாங்கிக்கலாம். உங்களுக்கும் தேவை இருந்தால் வந்து இது மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் நீங்களும் வந்து இந்த ஏசியை வாங்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு R N media Tamil YouTube channel பார்க்கவும். நன்றி, வணக்கம்.